பொதுவாக ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டு அதில் வந்துட்டு ஒரு 2 or 3 values கொடுத்துட்டு இதோட ஆறாவது வேல்யூ என்ன, எட்டாவது வேல்யூ என்ன அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். பட் கொஞ்சம் இதுவே ஹையராக போச்சு அப்படின்னா ஒரு 20வது வேல்யூ என்ன, 15வது வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம ஆன்சர் வந்து கொண்டு வரலாம். ஸோ அதுக்கு முதல்ல என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத பார்த்துடலாம். Tn equal to a plus n minus 1 into d. So இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல இருக்குல்ல ஏ தான் வந்து முதல் நம்பர், டி வந்து வித்தியாசம், அதாவது ரெண்டாம் நம்பருக்கும் ஃபஸ்ட்டு நம்பருக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் தான். ஸோ காமன் பாயிண்ட் வந்து அந்த டி வந்து 12. ஸோ இந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம அப்ளை பண்ணலாமா? T15 தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். 15வது உறுப்பு தானே நமக்கு தேவை. ஸோ 15வது உறுப்பு கண்டுபிடிக்கிறோன்னா அந்த ஃபார்முலாவில் எண்ணுக்கு பதிலாக 15 சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்புறம் ஏக்கு நம்ம கண்டுபிடிச்சி அது ஆல்ரெடி இருக்குது. ஏயோட வேல்யூ 3, டியோட வேல்யூ 12. ஸோ அதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா 15th value 15வது உறுப்பு வந்து 171ன்னு கிடைக்கும். அடுத்ததான் என்ன கேட்டிருக்காங்கன்னா 24. ஸோ காமனாக அதே ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். எத்தனாவது இதை 24 மட்டும் இல்லை, எந்த உறுப்பு கேட்டாலும் இப்போ 500வது உறுப்பு 600வது உறுப்பு அப்படின்னு கேட்டால் கூட நம்ம இந்த ஃபார்முலா வச்சு அப்ளை பண்ணி எண்ணுக்கு பதிலாக இப்போ 500வது உறுப்பு அப்படின்னா 500ன்னு போட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ இங்கே 24 இருக்குது. 24ங்கிறனால எண்ணுக்கு பதிலாக 24 போட்டு நம்ம அப்ளை பண்ணுறோம். பண்ணி ஏயோட வேல்யூ இருக்குது, டியோட வேல்யூ இருக்குது. ஸோ அதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா 279 வருதா? ஸோ அவங்க என்ன அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா என்னாவது பொது உறுப்புன்னு வருவாங்கன்னு நான் வந்து உறுப்புன்னு மட்டும் தான் போட்டிருக்கேன். ஸோ என்னாவது உறுப்பு அப்படின்னு கேட்டாலும் நம்ம ஒன்றும் இல்லை, ஏயோட வேல்யூ டியோட வேல்யூ வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணி அதை வந்துட்டு காமிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏயோட வேல்யூ டியோட வேல்யூ உள்ளே போட்டு பெருக்கணும் அப்படின்னா 3 ப்ளஸ்ஸு அங்கே 12n minus 12 கிடைக்கும். ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா என்னாவது, அதாவது பொது உறுப்பு வந்து Tn equal to 12n minus 9. So இதான் வந்து என்னாவது பொது உறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.